ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட மூத்தோர்களும் சான்றோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். நட்சத்திரங்களும் அதன் காரகத்துவங்களும் என்ற வரிசையில் இன்று ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் சார்ந்த தகவல்கள் நம்ம அனுபவத்தில் பார்த்த தகவல்களும் நூல்களில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்களுமே இதில் உங்களுக்கு பதிவாக. வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் என்பது பிறப்பு நட்சத்திரமாக அமையும் பட்சத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழு நாள் தோஷம் என்றும், இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்கள் பத்து நாள் தோஷம் என்றும், மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் பதினெட்டு நாள் தோஷம் என்றும், நான்காவது பாதத்தில் நின்று பாலாரிஷ்டம், சகடயோகம் மற்றும் மாரகாதிபதியினுடைய திசை நடக்கும் பட்சத்தில் அந்த நாளே மரணம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஓரிரு ஜாதகங்களில் ஒத்துப்போயிருக்கிறது. சரி, இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் பிரஜாவிருத்யைச வித்மகே அதித புத் அதிதி புத்திராய தீமகி தன்னோ புனர்வச பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திர காயத்ரியை தொடர்ந்து வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் அதிகாலையில் இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வரும் பட்சத்தில், அதாவது பதினாறு நாள் அல்லது இருபத்தி ஒரு நாள் பாராயணம் செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது விதமான மாற்றத்தை தரும் என்பதை நிச்சயமாக அறுதியிட்டு சொல்ல முடியும். நான் இப்படி சொல்லி நிறைய நண்பர்கள் நல்ல பலன் இருக்கிறது என்று தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து தெய்வம் என்று பார்க்கும் பொழுது தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோயில். தன்மைகள் என்று பார்க்கும்போது நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம். பெயர் எழுத்துக்கள் என்று பார்க்கும்போது கே கோ ஹா ஹி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஓ இந்த நட்சத்திரம் ஐந்து தனித்தனி நட்சத்திரங்கள் ஒன்றாக சேர்ந்த ஒரு கூட்டமாக காணப்பட்டிருக்கிறது. இது வில் வடிவ நட்சத்திரம். தேவதை என்று பார்க்கும் பொழுது அதிதி. ஆண்டு தசா ஆண்டு என்று பார்க்கும் பொழுது பதினாறு. ஆண், இனத்தில் ஆண், நிறத்தில் கருப்பு, தேவகணம், பெண் பூனை, அன்னம், மூங்கில் மரம், நீர்த்துவம் கொண்டது, பஞ்சபட்சியில் ஆந்தை, வயிறு ரட்சு, வாதநாடி, வேத நட்சத்திரம் உத்திராடம். வேறு பெயர்கள் மாலை, திரள், ஆவணம், ஏரி, கரும்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீராமர், காமதேனு. இவர்கள் அழகாக இருப்பார்கள். இவர்களுக்கு பொதுவாகவே கொழுப்பு படிந்து இருக்கும். குருவும் சந்திரனும் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. இளமையில் சுகவாசியாக இருப்பார்கள். மனைவி மனைவியை நேசிப்பார்கள். தனவான்கள். படிப்பில் வேத ஆகம மந்திரங்கள் மற்றும் குரு ஸ்தானத்துக்குரிய கல்வி சிறப்பாக இருக்கிறது. இன்றைய நவீன அறிவியல் இவர்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமாகவே வருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக மொத்தத்தில் இவர்கள் குரு ஸ்தானத்துக்குரிய கல்வியோ ஆசிரியர் ஸ்தானத்துக்குரிய கல்வியோ இவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நடைமுறை அனுபவ அறிவியல் சார்ந்த கல்விகள் இவர்களுக்கு திருப்தியாக அமையவில்லை என்பது நடைமுறையில் பார்க்கிறோம். உள் உணர்வு மிக்கவர்கள், வாக்குப்பளிதம் உள்ளவர்கள், கொழுப்பு சத்துள்ள பொருள்கள் மீது அடி அதீத ஈடுபாடும் அக்கறையும் இருக்கும். அடிக்கடி இடம் மாறுவார்கள். வீட்டை விட்டு வெளியேறும் எண்ணம் உள்ளவர்கள். இரட்டை பிறவிகள் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. தந்தை உறவுகளில் கசப்பு இருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மற்றும் அந்திம காலம் கருமையான நிறம், அதே சமயத்தில் பழங்கள் மீது அதீத ஈடுபாடு, புல்லாங்குழல் இசை வைத்திருப்பவர்கள் புல்லாங்குழல் இசையினுடைய ஈடுபாடு அதிகம் இருக்கிறது. அதே சமயத்தில் ரம்யமாக சத்தம் வெளியும் வராமல் சமிஞ்சைகள் மூலம் பாட்டு பாடுவதில் இவர்களுக்கு அதீத ஆர்வமும் இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் வியாபாரம் வர்த்தகம் என்று பார்க்கும் பொழுது கடைகள், நிதி நிறுவனங்கள், ஆற்றங்கரையோரம் உள்ள மடங்கள், மந்திரம் போதிக்கும் இடம், கல்வி போதிக்கும் இடம் மற்றும் வித்தைகள் கற்கும் இடம், உடல் உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது, நோய்கள் என்று பார்க்கும் பொழுது இது நோய்கள் நோய்களுக்கு வைத்தியம் பார்ப்பது அல்லது புது முயற்சிகளை தவிர்ப்பது என்பது விஷக்கடிகை என்று ஒரு குறிப்பிட்ட காலத்தை வரையறுத்துள்ளார்கள். இருபது நாழிகை முதல் இருபத்தி நாலு நாழிகை வரை இந்த நாலு நாழிகைக்குள் சுபங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. புது உறவுகளிடம் உரையாடாமல் இருப்பது நல்லது. வரவு செலவுகள் கணக்கு பார்க்காமல் இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருப்பது நல்லது. ஆக மொத்தத்தில் எந்த ஒரு புது விஷயத்துக்கும் அடிகோலுவது என்பது சிறந்ததாக அமையவில்லை. பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தந்திருக்கிறது. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமிர்த கடிகை என்பது இந்த புனர்பூச நட்சத்திரத்தின் மொத்த நாளிகையில் ஐம்பத்தி நாலாவது நாளிகை முதல் ஐம்பத்தி எட்டாவது நாளிகை வரை மிகச் சிறந்த காலமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு வித்தையை கற்றுக்கும் கற்றுக்கொள்ளும் பொழுதும், ஒரு மனிதர்களுடைய உறவாடும் பொழுதும், அதே சமயத்தில் புதிய நோ மரு நோ மருந்துகளை நோய்களுக்காக எடுத்துக்கொள்வதும், வைத்தியம் பார்ப்பதும், மருத்துவம் சார்ந்த தகவல் நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் அந்த தகவல் நம்மளுக்கு சற்று சந்தோஷத்தையும் நிம்மதியாகவும் இருக்கிறதான வாய்ப்பை தருகிறது. இந்த சமயத்திலிருந்து வெளியூரிலிருந்து ஒரு தகவல் வரும் பொழுது அந்த தகவல் நமக்கு சந்தோஷம், கௌரவம், நிம்மதி, மரியாதை இவை அனைத்தையும் அதிகப்படுத்துவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கியிருப்பதை நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கிறேன். உடல் உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது நுரையீரல், சுவாசத்தன்மை மண்டலம், உதரவிதானம் என்று சொல்லக்கூடிய வயிற்று பகுதியையும் குடல் பகுதியையும் பிரிக்கக்கூடிய ஜவ்வு பகுதி உதரவிதானம். இந்த உதரவிதானம் என்பது குருவனுடைய காரகத்துவத்தை பெற்றது. இது இந்த குருவனுடைய திசை வரும் பொழுதோ அல்லது கும்பலக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தியை நடத்தும் பொழுது இந்த உத உதரவிதானம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து பலமான அவஸ்தையை தந்ததை நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். இவர்களுக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவும் இருப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்பை தருகிறது. அதே சமயத்தில் ஈரக்குலை பகுதியினுடைய மேற்சதை, நெஞ்சுக்கூடு, கணையம் மற்றும் தாய்ப்பால் சுரப்பிகள் போன்றவைகள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய காரகத்துவ காரகத்துவத்துக்கு உட்பட்டது. நோய்கள் என்று பார்க்கும் பொழுது நுரையீரல் அலர்ஜி நோய்கள் சம்பந்தப்பட்டது, காதில் ஏற்படும் அலர்ஜி சம்பந்தப்பட்டது, குரல் வளை நோய்கள், உதரவிதான பாதிப்பு மற்றும் ஈரல் நோய்கள், விழா எலும்புகளுடைய பாதிப்பு போன்றவைகள் ஏற்படுகிறது. அதே சமயத்தில் கண்டிப்பாக இவர்களுக்கு காமாலை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது எப்போது என்று பார்க்கும் பொழுது சூரிய திசையில் குரு புத்தியில் செவ்வாய் அந்தரம், செவ்வாய் திசையில் கூ சூரிய புத்தியில் செவ்வாய் அந்தரம், குரு சூரியன் செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது இவர்களுக்கு இந்த பாதிப்பு தருகிறது. இதிலும் குரு சூரியன் செவ்வாய் மூவரும் ஒன்றாக சே ஒன்றாக சேர்ந்து இருந்து இந்த மூவரில் ஒருவர் ஆறாம் இடத்துக்குரிய கிரகமாக இருந்தால் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மார்பக புற்றுநோய் வந்துள்ளதை ஓரிரு ஜாதகங்களில் கண்டிருக்கிறேன். இது இல்லாமல் இதயம் மற்றும் நுரையீரலில் புற்று ஏற்பட்டு அவதிப்பட்டு நோயிலிருந்து திரும்பியவர்களுடைய ஜாதகமும் இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டவர்களுடைய ஜாதகமும் இருக்கிறது. ஆக இவர்களுக்கு கொழுப்பு சார்ந்த உணவுகள் கூடுமான வரையில் இவர்களுக்கு அதீதமான விருப்பம் உள்ள உணவுகளாக அமைகிறது. இருந்தாலும் இவர்கள் அதை ஓரளவு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது சிறப்பு. அதாவது உடலினுடைய வளர்சிதை மாற்றத்தை ஏற்ற இறக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆண்களுக்கு நாற்பது வயதில் முதல் நாற்பத்தி ஐந்து வயதை கடக்கும் பொழுது இவர்கள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்ல வேண்டுமென்றால் இவர்களுக்கு கண்டிப்பாகவே கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறது. இந்த கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட தொந்தரவை குறைத்து கொள்வதற்கு மிகச்சிறந்த வழி என்று பார்க்கும் பொழுது சூரிய அஸ்தமனத்துக்கு முன் சாப்பிட்டு விட வேண்டும். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சூரிய உதயம் வரை எதுவுமே உணவின்றி எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சாலச் சிறந்தது. இது இந்த காலகட்டத்தை மட்டும் ஈஸியாக பயணித்து கடப்போமானால் எதிர்காலத்தில் பெருமளவு நோயிலிருந்து நம்மால் விடுபட்டு கொள்ள முடியும். அதே மாதிரி உறவுகள் என்று பார்க்கும் பொழுது தன்னுடைய மூத்த சகோதர சகோதர வகை உறவுகள், குருமார்கள், அண்ணன்கள், அக்காக்கள் மற்றும் நம்மை விட அதிக வயது அதிகமுள்ள யாராக இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக கையாளுவது, நிதானத்தை கையாளுவது சிறப்பு. அதே சமயத்தில் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்து விட்டாலே அவர்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட உறவு கண்டிப்பாகவே பாதகமாக அமைந்து விடுகிறது. அதே சமயத்தில் தாயின் மீது அதீத ஈடுபாடும் அக்கறையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தந்தையின் மீது அதீத ஈடுபாடும் அக்கறையும் இருப்பதில்லை. இருந்தாலும் அவர்கள் தாயினுடைய கட்டுப்பாட்டின் மூலம் தந்தை தாயினுடைய கட்டுப்பாட்டுக்குள் சென்று இந்த குழந்தைக்கு பாதகத்தை தருகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பொதுவாகவே இந்த கடகலக்கணத்துக்கு ஆறுக்குரியவன் குரு, அவனுடைய நட்சத்திரம் புனர்பூசம். ஒன்பதுக்குரியவன் குரு, அவனுடைய நட்சத்திரமும் புனர்பூசம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு குரு எங்கிருந்து தசாபுத்தியை நடத்தினாலும் கடனால் அவமானத்தையும் தாய்வழி சொந்தத்தால் கசப்புகளையும் அள்ளி தெளித்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகும் போகும் போவோம் என்றால் இன்னும் எக்கச்சக்கமான தகவல்களுக்கு தகவல்கள் இருக்கிறது. கூடுமானவரை இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பதிவுகளாக கொடுத்துவிட்டு இந்த நட்சத்திர காரகத்துவங்களின் அடுத்த பாகம் என்று ஒன்று இருக்கிறது, அதில் முழுமையாக சொல்ல முயற்சிக்கிறேன். சரி நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. இந்த பதிவுகளை பார்க்கும் நண்பர்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயம், ஜாதகத்தினுடைய கேள்வி பதில், இப்படி ஓரிரு வார்த்தைகளில் ஓரிரு வரிகளில் விடையளிக்கக்கூடிய தன்மையுள்ள கேள்விகளாக இருந்தால் அதற்காக பதில் சொல்ல உங்களுக்காக காத்திருக்கிறேன். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமூலி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.